நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நம் பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, நமது சப்ஸ்கிரைபருக்கு ஒரு சாரி சொல்லிக்கிறேன். ஏன்னா வெகு நாட்களாக நான் வந்து வீடியோ வந்து போடாமல் இருந்தேன். தன்னுடைய சொந்த வேலையின் காரணமாக நான் கொஞ்சம் பிஸி ஆகிட்டேன். பட் இருந்தாலும் வந்து இனிமேல் வந்து அட்லீஸ்ட் ஒரு நாளைக்கு ஒரு வீடியோவாவது உங்களுக்கு நான் கண்டிப்பாக தருவேன். நண்பர்களே, இன்று வந்து பார்த்தீங்கன்னா குரூப் டூ என்ன அப்டேட் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நண்பர்களே, செகண்ட் ஃபேஸு ரிசல்ட் வந்து வெளியிட்டு இருந்தாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒம்பது வேக்கன்சிஸ் வந்து காலியாக உள்ளதாக தகவல் வந்து வெளியாகியுள்ளது. கண்டிப்பாக இதுக்கு வந்து தேர்ட் ஃபேஸு வர்றதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகம் அப்படின்ற மாதிரியே வந்து சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக இன்னும் சில தினங்களில் இது குறித்து முக்கியமான ஒரு அறிவிப்பு வந்து நமக்கு வெளியாகும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுகிறது. கண்டிப்பாக எதிர்பார்க்கப்படுகிறது, சரிங்களா? அதேமாதிரி வந்து பார்த்தோன்னா இது வந்து நம்ம சொன்னது வந்து இன்டர்வியூ போஸ்ட்டுக்கு. அடுத்து வந்து நான் இன்டர்வியூ போஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் சில தினங்களில் மார்க்ஸு ப்ளஸ்ஸு ரேங்க் லிஸ்ட்டு வெளியிட போகிறாங்க. ஸோ நீங்கள் இதை வைத்தே வந்து நீங்கள் குரூப் ஃபோருக்கு படிக்கிறதா இல்லது இதிலே வந்து ஜாப் கிடைத்துருமா அப்படின்ற மாதிரி நீங்கள் கண்டிப்பாக ஓரளவுக்கு கெஸ் பண்ணிக்கலாம். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.